Hi friends, welcome back to my channel. Part 7ல என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாமா? நம்மளோட ஹீரோ வந்து நம்மளோட ஹீரோயின் அலேக்கா அப்படியே தூக்கிட்டு அப்படியே போவான். அதை பார்க்குற வந்து நம்மளோட அன்னிக்காரிக்கு ரொம்பவே வந்து பொறாமையாக இருக்கும். உடனே ரூமுக்கு போயிட்டு தன் புருஷன்ட்ட வந்து திட்டிகிட்டு இருக்கா. பாருங்க அவங்களோட தம்பி அவன் எவ்வளோ பாசமாக வந்து பொண்டாட்டியை தூக்கிட்டு போகிறான். இந்த மாதிரி ஒரு நாள் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவளோட மன கஷ்டத்தெல்லாம் சொல்லி கொட்டிட்டு இருக்கா. உடனே அவர் கேட்குறாரு, ஏண்டி அவன் வந்து இப்போ அவன் தூக்கிட்டு போகிறது மட்டும் தான் உன் கண்ணுக்கு தெரியுதா? இத்தனை நாளாக காதல் டெஸ்ட்டு அது இதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ கொடுமைப்படுத்தினா அந்த பொண்ணை. அந்த மாதிரிலாம் நான் உன்னை பண்ணியிருந்தேன்னு வையேன், நீ எப்போவோ வந்து உன் அம்மா வீட்டுக்கு பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு போய் தொலைஞ்சிருப்ப தெரியும்ல அப்படின்னு சொல்லி மூக்கை உடச்சி விட்டுட்டு போயிடுறா. இவளுக்கு ரொம்பவே வந்து நோஸ் கட் ஆயிடுதுச்சே, நம்ம தேவையில்லாம கேட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து நம்ம சாம்ராட் வந்து அப்படியே வந்து அழகா ரொமான்டிக்காக தூக்கிட்டு போய் அவளை தூக்கி கட்டலில் தூக்கி அப்படியே தூக்கி போட்டுடுறான். அவள் அப்படியே ஷாக் ஆகி பார்க்குறா, என்னடா அது இப்போதானே நல்லா இருந்தான், இப்போ என்னாச்சு அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீ என்னடி நினைச்ச, நீ இந்த மாதிரி காதல் டெஸ்ட்ல பாஸ் ஆயிட்ட அப்படின்னா நான் எல்லாத்தையும் மறந்துட்டு உன்கிட்ட ரொமான்ஸ் பண்ணுவேன்னு நினைச்சியா? அதெல்லாம் நீ கனவுல கூட நினைக்காத. உன்னை இப்போ தூக்குனதுல அதெல்லாம் நினைக்கும் போதே எனக்கு அருவருப்பா இருக்கு, நான் போய் கை கழுவ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றி அப்படியே கையெல்லாம் வந்து நல்லா கழுவிட்டு இருக்கான். அதெல்லாம் பார்க்கும்போது அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அவ அப்புறம் பக்கத்துல வந்து சொல்றான், இப்ப பாரு உன்னை தூக்கிட்டு வந்தனே அதுக்கே எனக்கு அவ்வளோ அருவருப்பா இருக்கு. அந்த மாதிரி தான், ஏன்னா அந்த மாதிரி தானே அவனும் உன்னை தூக்கிருப்பான். அப்படி அதெல்லாம் பார்க்கும்போது உன்னை ஏற்கனவே ஒருத்தவங்க தொட்டிருக்காங்கும் போது அதே இடத்த தான் நான் தொடுறங்கும் போது எனக்கு அது சுத்தமா பிடிக்கல. நீ பண்ண அந்த விஷயத்த என் மனசுல வந்து ஆறவே ஆறாது, அது ஒரு வடுவா ஆயிடுச்சு. என்னைக்கு இருந்தாலும் அது என் மனசுல இருந்துட்டே தான் இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் வெளிப்பார்வைக்கு வேணா கணவன் மனைவியா இருக்கலாம், ஆனா நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல எதுவுமே கிடையாது. நீ பெட்ல படுக்கணும், நான் வந்து சோஃபால போய் படுத்துப்பேன், இதுதான் நம்மளோட உறவு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹர்ட் பண்ற மாதிரி பேசிட்டு போயிடுறான். இவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, இவன் ஏன் தான் இப்படிலாம் இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதோட சாம்ராட் வந்து ஆஃபீஸுக்கு வந்து போறதுக்காக கிளம்பி வரான். வந்த உடனே நம்ம தாரா அழகா வந்து டிஃபன்லாம் பண்ணி கொடுக்குறா. உடனே வந்து கீழே உட்காந்துட்டு இப்போ புதுசா வந்து சொல்றான். நேத்தெல்லாம் ஒரு மாதிரி பேசிட்டு இப்போ நல்ல விதமா பேசுறான். இந்த பாரு நான் வந்து ஆஃபீஸ்க்கு போறேன், என்ன நல்ல விதமா நீ வழி அனுப்ப வேணாமா? இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கறதெல்லாம் இருக்கட்டும், என் நெத்தியில கிஸ் பண்ணி என்னை நல்ல விதமா வழி அனுப்பி வை, அப்பதான் நடக்கிற விஷயம் நல்ல விதமா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே இவளும் வந்து என்னடா அது இப்படி சொல்றானே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்து அவன் நெத்தியில கிஸ் பண்றதுக்காக வரா. அந்த சமயம் சாம்ராட் அண்ணா சாம்ராட் அண்ணான்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவன் கத்திக்கிட்டு கிடக்கான். யாரா இவன் சிவபூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே வெளில போய் பாக்குறான். அங்க ஒரு பையனை வந்து ஒரு ஆள் வந்து செருப்பால அடிச்சிட்டு இருக்கான். உடனே வந்து என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போதுதான் அந்த செருப்பால அடிச்சான ஒரு ஆள் அவன் வந்து சொல்றான், இந்த மாதிரி என்னோட பொண்ணுக்கு வந்து நான் நிச்சயம் பண்ணிட்டேன், ஆனா இவன் வந்து என் பொண்ணை காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது நான் வந்து எப்படி இவனை சும்மா விடுவேன், அதனால தான் இவனை நான் அடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயே நம்ம சாம்ராட்டுக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. அதோட அந்த சின்ன பையனும் சொல்றான், அந்த பாருங்கண்ணா நான் வந்து என்னோட காதலியை நான் ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கேன், இவர் என்னன்னா என் பேச்சை மீறி அவருக்கு வந்து வேற கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு, நீங்களே வந்து இதுக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லுங்கிற மாதிரி இந்த சாம்ராட் வந்து காதலுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கிற பேர்ல இந்த பையன் புரியாம பேசிட்டு இருக்கான். இவனுக்கு காதல்னு சொன்ன உடனேயே நம்ம தாரா ஏற்கனவே ஒருத்தவனை காதலிச்சதுதான் ஞாபகம் வருது. உடனே வந்து கோவத்துல திட்டுறான். உடனே கன்னத்துல பலான்னு அரைஞ்சு, டேய் நீ பண்ணது பெரிய தப்பு, இவனை போய் செருப்பால அடிக்கிறீங்களே, செருப்பாலெல்லாம் அடிக்க கூடாது, இவனை பெல்ட்டால அடிச்சு சாகடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு அடிக்கிறான். உனக்கு என்னடா திமிரா, நீ வந்து ஈஸியா லவ் பண்ணிட்டு போயிடுவ, அப்புறம் அந்த பொண்ணு வேற ஒரு குடும்பத்துக்கு மருமகளாவும் மனைவியாவும் போவா, சோ அவன் வந்து இழிச்சவாயா அப்படிங்கிற மாதிரி சொல்லி வேணுக்குன்னு அவன் மனக்குமுறல்கள்லாம் அந்த பையன்கிட்ட காட்டி கண்ணா பின்னான்னு அடிக்கிறான். எல்லாரும் வந்து அமைதியா தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா தாராக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்துறா. தாரா வந்து நிறுத்தின உடனேயே அந்த சின்ன பையன் அப்படியே ஓடி போயிடறான். இவனுக்கு கோவம் இன்னும் கொஞ்சம் அதிகமா தாரா மேல வந்துடுது. அப்படியே அவ கையை பிடிச்சி இழுத்துட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். எதுக்குடி இப்படி பண்ண, உனக்கு என்ன பைத்தியமா, நான் அங்க வந்து பேசிட்டு இருக்கங்கும் போது நீ எப்படி பேசலாம், இந்த சாம்ராட்டோட மனைவி எப்பவுமே புருஷனுக்கு அடங்கிட்டா இருக்கணும், நான் எல்லாத்துலயுமே வீரமா இருப்பேன், என்ன வந்து யாருமே கையசைச்சு பேசவே முடியாது, அப்படி இருக்கும்போது நான் ஒரு விஷயம் பண்றேங்கும் போது அந்த ஊர் மக்கள் யாராவது கேள்வி கேட்டாங்களா, எல்லாரும் அமைதியா தானே இருந்தாங்க, அதே மாதிரி நீ இருக்க வேண்டிய தானடி, நீ எதுக்குடி இப்ப வாய் பேசுன, எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப வந்து மாமனார்காரனும், அது எப்படிமா நீ வந்து சொல்லுவ, என் புள்ள வந்து ஒரு அதட்டு அதட்டுனா நீ வாயை மூடணும், அப்படி இருக்கும்போது நாங்கெல்லாம் வாயை மூடிருக்கோமே, நீ எதுக்கு இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஏத்தி விட உடனே நம்மளோட ஹீரோக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் வருது. அம்மா இவ என்ன பண்ணான்னு பாத்தீங்களா, இவளுக்கான தண்டனையை நீங்களே கொடுங்க அப்படின்னு அவன் சொன்னவனா மாமியார் கறிக்கு தான் அப்படியே வந்து ஐஸ் வச்ச மாதிரி ஆயிடுது. உடனே என்ன பண்றா, அப்படியே வந்து நம்மளோட தாராவோட வாயை வந்து அப்படியே பொத்துறா. அன்னிக்காரி வந்து பின்னாடி கையை பிடிச்சிக்கிறா. இது எல்லாத்தையும் காஜல் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. சாம்ராட்டு எதுவுமே சொல்லாம அங்கிருந்து போயிடுறான். பாவம் நம்மளோட தாராவை தனியா விட்டுட்டு, உனக்கு எவ்வளவு தைரியம்டி, என் புள்ள பேசிட்டு இருக்கா, அங்க அவ்வளவு பேர் இருக்காங்க, நீ எதிர்த்து பேசுறியா, உனக்கு எவ்வளவு திமிரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கஷ்டப்படுத்துறாங்க. அந்த பாருங்க அத்தை, நான் சொல்றது கேளுங்க, நான் வந்து அந்த மாதிரி எண்ணத்துல நான் சொல்ல வரல அப்படின்னு இவளும் பேசுறதுக்கு வரா. ஆனா பேசவே விட மாட்டாங்க. காஜல் அதை போய் எடுத்துட்டு வாரி அப்படிங்கிற மாதிரி மாமியாக்காரி அதட்ட உடனே வந்து அவளும் எடுத்துட்டு வந்து கொடுக்குறா. இதுல பாரு, இதுல என்ன எழுதிருக்கு, கல்யாணம் ஆன முதல் நாளே நான் உனக்கு ஒரு லெட்டர் கொடுத்தல, இந்த வீட்டுல நீ எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்டே போட்டு கொடுத்துருக்கேன். அதுல முதல்ல இருக்கிறதே வந்து தான் புருஷன் வந்து எது சொன்னாலும் அவன் பேசுறத அமைதியா கேட்டுக்கணும், அவனை எதிர்த்து பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீ ஊர் மக்கள் முன்னாடியே அவனை எதிர்த்து பேசியிருக்க, இதுக்கான தண்டனை உனக்கு கிடைக்கணும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமா வந்து அப்படியே வந்து வர்றாங்க பக்கத்துல. எங்க அப்படியே நம்மளோட சாம்ராட் வேகமா வந்து கார்ல போயிட்டு இருப்பான். அப்ப வந்து அந்த நேரத்துல சூரஜ் துப்பாக்கியோட ரெடியா நிப்பான். ஏற்கனவே அவன் கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று துப்பாக்கிலாம் எடுத்திருப்பான்ல, அவனோட டைமிங் முடிஞ்சதுனால அன்னைக்கு வந்து அவன் வந்து சுட முடியாம போயிருக்கும். அவனை இப்ப நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, என் தாராவை கொடுமைப்படுத்தின உன்னை என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கியை வச்சு டப்பு டப்பு டப்புன்னு சுட்டுடுறான். அப்படியே இங்க வந்து வீட்டில தான் காட்டுறாங்க. வீட்டுல ஒரு ஃபோன் வருது. உடனே அதை அன்னிக்காரி போய் எடுக்கிறா. என்ன சொல்றீங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா ஷாக்காரா. அங்க இருக்கிற எல்லாரும் என்னாச்சு ஏதாச்சுன்னு கேக்குறாங்க. அப்பதான் இந்த மாதிரி சாம்ராட்டோட கார் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, யாரோ சுட்டுட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே எல்லாருக்குமே வந்து அப்படியே பதட்டமா இருக்கு. உடனே மாமியார்காரி வந்து என்னங்க இங்க வாங்க, நம்ம பிள்ளைக்கு ஏதோ ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கத்த மாமனாரும் வரான். உடனே மாமனார் வந்து தாராவை தான் திட்டுறான், இவளால தான் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, நம்மளோட பிள்ளை வந்து கோவமா போனா அதனால தான் இப்படிலாம் நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி திட்டிக்கிட்டே எல்லாரும் அந்த ஸ்பாட்டுக்கு போறாங்க. அங்க பார்த்தா நம்மளோட ஹீரோ உயிரோட தான் இருக்கான். அவன் வந்து போலீஸ்ட்ட சொல்லிட்டு இருக்கான், இந்த மாதிரி யார் என்ன இந்த மாதிரி பண்ணான்னு சொல்லிட்டு சீக்கிரமா நீங்க கண்டுபிடிங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு டோட்டல் ஃபேமிலி வந்து என்னப்பாச்சு என்னப்பாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பதறாங்க. அதோட வந்து சாம்ராட் அவங்க அம்மாவை சமாதானப்படுத்துறான். அம்மா நான் நல்லா தான் இருக்கேன், யாரோ ஒருத்தன் வந்து அப்படி பண்ணியிருக்கா, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. அவனை உயிரோட பார்த்த உடனே தான் நம்மளோட தாராக்கும் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. அந்த போலீஸ் சொல்றாரு, இந்த மாதிரி உங்களை யாரோ வந்து பழிவாங்க வந்து வந்திருக்காங்க, யாரோ உங்களோட எதிரி இருக்கான் போல, அவன் தான் உங்களை பையனுக்குன்னு இப்படி பண்ணியிருக்கான், நீங்க ஜாக்கிரதையா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது உடனே மாமனார் வந்து கோவப்பட்டு திட்டுறாரு. இந்த பாருங்க, என்னோட பிள்ளைய இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாக்கினவனை நான் கண்டிப்பா சும்மாவே விட மாட்டேன், நீங்களும் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவனை தேர்ந்தெடுத்து கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்ல, கண்டிப்பா கண்டுபிடிப்போம் சார், சிசிடிவி ஃபுட்டேஜ் கூட நாங்க வந்து செக் பண்ணிட்டு இருக்கோம், அதை பார்த்த உடனே கண்டிப்பா அவனை நாங்க கண்டுபிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது இங்க சாம்ராட் வந்து தாராவை பாக்குறான். அவனுக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் வருது, இவன் மேலதான் டவுட் வருது. உடனே வந்து அவளை கையை பிடிச்சி தனியா கூட்டிட்டு போறான். அப்ப வந்து அண்ணங்காரன் வந்து தடுக்கிறதுக்கு போறான், இவன் என்ன பண்ண போறான்னு தெரியலையேன்னு. அப்ப வந்து மாமியார்காரி வந்து ஏய் வாயை மூடுறான், அவன் பொண்டாட்டியை வந்து என்ன வேணா பண்ணிட்டு போட்டு, உனக்கு என்ன, வாயை மட்டும் நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி அதட்டுறாங்க. இங்க வந்து சாம்ராட் வந்து தாராட்ட திட்டிட்டு இருக்கான். என்னடி என்ன பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் நீ தானே காரணம், நானே என் குடும்பமும் உன்னை கொடுமைப்படுத்துறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யார்ட்டையாவது நீ சொல்லியிருப்ப, அதனால தானே வந்து இந்த மாதிரி என்னை கொலை பண்ற அளவுக்கு வந்துட்டான், நீ தானே இதெல்லாம் பண்ண, சொல்லுடி சொல்லுடின்னு கேட்க, என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க, நான் உங்களை வந்து எந்த அளவுக்கு மதிக்கிறேன், நீங்க என்னோட புருஷன், உங்களுக்கு ஏதாவது ஒண்ணா எனக்கு தானேங்க பாதிப்பு, நேத்து வரைக்கும் அந்த தாலியை வந்து நான் எந்த அளவுக்கு மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லியிருக்கும் போது நீங்க இல்லைன்னா இந்த தாலியே எனக்கு இல்லைங்க, அப்படி இருக்கும்போது நான் எப்படிங்க இந்த மாதிரிலாம் பண்ணுவேன், ஏன் இப்படி பண்றீங்கன்னு அவ அழுது புலம்புறா. ஆனா அவன் நம்பவே மாட்டான். எங்க என் மேல சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் கேட்கிறான். இவ வந்து பயந்துகிட்டே இருக்கா, என்னடா இது இப்படி கேட்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருந்த சூரஜ் வந்து சாமியார் வேஷத்துல அந்த இடத்துக்கு வரான். உங்க ரெண்டு பேருக்கும் கடவுளோட ஆசீர்வாதம் என்னைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது அங்க மாமியார்காரி வந்து சொல்றா, அந்த பாருங்க சாமியாரே, இந்த மாதிரி என்னோட புள்ள வந்து ஒரு பெரிய ஆபத்துல இருந்து தப்பிச்சிருக்கான், இதுக்கெல்லாம் காரணம் என் புள்ள பக்கத்துல நிக்கிறாளே அந்த சகுனிக்காரி, அவ தான், அவளால தான் இவ்வளவு பிரச்சனையும், இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா சொல்லுங்க, அவ செய்வா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை, இந்த பொண்ணு வந்து அவனுக்கு கவசமா தான் இருப்பா, இந்த பொண்ணு இருக்கிற வரைக்கும் உங்களோட பையனுக்கு எந்த ஆபத்தும் வராது, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி தாராக்கு சப்போர்ட் பண்ணிட்டே போறான். அதை விட மாமியார்காரி வாடா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை புள்ளைய வந்து இழுத்துட்டு போயிடுறாங்க. உடனே தாராக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு, இது யாரு எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கே, சூரஜ் தான், சூரஜ் இவன் தான் இங்க வந்திருக்கானா, அவனை என்ன பண்ற பாரு, இவன் தான் இதுக்கு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சூரஜை வந்து எங்க பார்த்தாலும் தேடிட்டு இருக்கான். அங்க ஒரு கோயில்ல சூரஜ் வந்து தனியா தியானம் பண்ணிட்டு இருக்கான். உடனே தண்ணியை தூக்கி மூஞ்சில ஊத்துறா. அவன் அப்படியே ஷாக் ஆகி பாக்குறான். அதோட இந்த பாட்டை முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா பை பை ஃப்ரெண்ட்ஸ்.